என்ன கட்டம்? என்ன சொல்லுது?
மாறுது சார்.
சார் என்றது மாறி.
என்ன மாறுது? என்னவா மாறுது? என்ன நடக்குது?
பால் நிறம் மாறிட்டு சார் என்றது.
என்ன செய்த நீங்க?
சார் என்ன
என்ன என்ன பிராக்டிகல் செய்யறீங்க?
சார்.
எஸ்.
சார் என்ன சரியா சார்?
எஸ், சரி.
பால் நிறமாயிட்டு சார்.
சார் என்ன?
சார்
சார் என்ன?
எஸ், எல்லா டைம் சரி. பால் நிறமா மாறி இருக்கு.
ஊதவா சார் சரியா?
யாரு யார் யார்? எஸ், இஃபா ஊதுங்க பாப்போம். பாபா இஃபா ஸ்பாட்லைட் பலமா ஊதுனீங்கன்னா வெளியில போயிருமா. கவனி மத்தாங்க.
ஐயா, இன்னொரு ஜோக்கும் எடுத்துருவாங்க. இன்னொன்று எடுத்துருவோம். அம்மா ஐயா, அம்மா இன்னொரு ஜோக் வேணும்.
கலர் சேஞ்ச் ஆகுது இல்ல? இப்ப என்ன நடக்குது?
சார் பால் கலருக்கு மாறுது sir.
Right, very good. Right, என்ன பிராக்டிக்கல் பார்த்த நாங்கள் இன்றைக்கு? இந்த பரிசோதனையினுடைய நோக்கம் என்ன பாப்போம். யார் கட்டிக்கார சொல்றீங்கன்னு?
சுவாசத்தின் போது கார்பன்
சுவாச வாயுவில் carbon dioxide உள்ளதா இல்லையா?
ரைட், வெளிவிடப்படும்
வெளி சுவாசத்தை காண்பதற்கு.
வெளிச்சுவாச வழியில் கார்பனீர் ஆக்சைடு உண்டாகும்.
எடுத்து நம்ம.
சும்மா ப்ராக்டிக்கல் செஞ்ச மாதிரி. சரி, இது தாள் என்ன தர ஒன்று எடுத்துடுவோம், சீலம் எடுத்தாம எல்லாம் தொடப்பட்டு அடிச்சிடும்.
டேய் டேய் டேய், யாரு சத்தம்? ரைட், கமீஸ் சரி, கமீஸ் சரி, கமீஸ் சரி.
சரி சார், எந்த
இப்ப நாங்க பார்த்த பரிசோதனை வந்து வெளிச்சுவாச வழியில் கார்பனீர் ஆக்சைடு உண்டென அறிதல். சுண்ணாம்பு கரைசல், தெளிந்த சுண்ணாம்பு நீர் எடுத்து என்ன செய்யறோம்? ஸ்ட்ரோவா வச்சு ஊதுறோம். ஊதைக்குள்ள என்ன நடக்குது? இந்த தெளிந்த சுண்ணாம்பு நீர் பால் நிறமாக மாறுது. பால் நிறமாக மாறினாக்கள் தொடர்ச்சியாக ஊதிக்கொண்டிருங்க, என்ன நடக்குதுன்னு பாருங்க. தொடர்ச்சியாக ஊதுங்க, தொடர்ந்து ஊதுங்க. பால் நிறமாக மாறினாக்கள் தொடர்ந்து ஊதுங்க, என்ன நடக்குதுன்னு பாருங்க, அவதானத்தை பாருங்க.
இப்ப தொடர்ந்து ஊதிட்டு இருக்கும் போது என்ன அவதானம் வருது?
பால் நிறம் அற்று போகிறது.
மற்ற போகுதா?
ஓம் சார்.
மேலும் மேலும் பால் நிறமாய் கொண்டிருக்குது.
தொடர்ந்து ஊது, தொடர்ந்து ஊது இருக்கிறது. தொடர்ந்து ஊதுங்கள், விடாமல் ஊதுங்கள்.
சார், பால் நிறம் இல்லாம போயிடுச்சு.
எல்லாம் போயிடுச்சா?